நாராயணி மாமி அறை கதவுக்கு எதிரே கட்டில் போடப்பட்டு கல்யாணி படுத்திருந்ததால் அவளால் அங்கிருந்தே ஹாலில் நடப்பதெல்லாம் பார்க்க முடிந்தது. ஹாலின் நடுவே உட்கார்ந்து காய்கறி நறுக்கி கொண்டிருந்தாள் நாராயணி. என்ன மாமி, இன்னைக்கு பூசணிக்காய் சாம்பார், தக்காளி ரசம், கத்திரிக்காய் கறி செய்யட்டுமா என்று அங்கே இருந்தபடியே கேட்டாள் நாராயணி. பண்ணடி அம்மா நாராயணி, நீ என்ன சமையல் செய்தாலும் எனக்கு பிடிக்கும். நீ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ரொம்ப டேஸ்டாக பண்ணுற. ஒரு கையும் காலும் இழுத்துட்டு படுத்த படுக்கையாக இருக்கிற எனக்கு நீ சமைச்சு போடுறதும், சாதத்தை பிசைஞ்சிட்டு வந்து ஊட்டுறதும், குடிக்க தண்ணி கொடுக்கறதும், வாயை துடைச்சி விடுறதும், காலம்புறம் வந்ததும் என்னை குளிப்பாட்டி விடுறதும், ட்ரெஸ் மாற்றி விடுறதும், என் சொந்த பொண்ணுன்னு ஒருத்தி இருந்தால் கூட இப்படியெல்லாம் என் தேவை ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுட்டு செய்ய மாட்டா என்று தன் அறையில் இருந்தபடியே கண் கலங்க குரல் தழுத்தழுக்க கூறினாள் கல்யாணி. முடியாதவளுக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னு அந்த பகவானே ஆசைப்பட்டு என்னை இப்படி ஒரு நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கான் போல இருக்கு. கல்யாண மாமி, உங்களுக்கு வேணுங்கிறதையெல்லாம் நான் செய்யறப்ப என்ன பெத்த அம்மாவுக்கு நான் செய்யறது போல ஆத்ம திருப்தி எனக்கு உண்டாகிறது மாமி. அதோட நான் உங்களுக்கு செய்யறதுக்கு ஆயிரம் ஆயிரமா மாசம் பிறந்தா சம்பளம் கொடுக்கிறேன். அஞ்சு வருஷமா கணவன் இந்த நாராயணியை கைவிட்டதுலேருந்து நான் என் சொந்த கைகளை நம்பி நிற்க வாழ பாடுபட கடவுள் எனக்கு இப்படி ஒரு வழியும் காமிச்சிருக்கார். இல்லாட்டா இல்லாட்டா என்று சொல்லும் போதே நாராயணின் கண்களில் கண்ணீர் முட்டி மோதி கொண்டு வருவதை கவனித்து விட்டாள் கல்யாணி. நாராயணி, ஒருத்தருக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கிறதும் முடிஞ்ச உதவிகளை மற்றவளுக்கும் செய்யதான் பகவான் நம்மளை படைச்சிருக்கான் என்ற கல்யாணி, மத்தியான டிஃபனுக்கு அடை செய்யட்டுமான்னு காலம்பரம் வந்ததுமே கேட்டியே என்று பேச்சை மாற்றினாள். ஆமாம் மாமி, இன்னைக்கு எனக்கு வயிறே சரியில்லை நாராயணி. மாமாவும் அடைய ராட்சச போஜனம் என்பார். அவருக்கும் அஜீரண ப்ராப்ளம் இருக்கு. மத்தியானம் அடை டிஃபன் வேண்டாம், ராத்திரிக்கு மோர் சாதமும் எலுமிச்சக்காய் ஊறுகாயும் போதும் நாராயணி என்றாள் கல்யாணி. சரி மாமி என்ற நாராயணி, வயிறு சரியில்லை என்கிறீரே மாமி, கார குறைவா சாம்பார் வைக்கிறேன், தெளிவா ரசம் போட்டுட்டு சாப்பிடுங்க. மோர் சாதத்துக்கு ஒரு துண்டு நார்த்தங்காய் ஊறுகாய் தொட்டுக்கோங்க, வயிறு சரியாயிடும் என்றபடி சமையலறைக்குள் நுழைந்தாள் நாராயணி. இனி பேச மாட்டாள் அவள். சமையல் கட்டிலிருந்து சமையலாகி கொண்டிருக்கும் வாசனை மட்டும்தான் வந்து அந்த வீட்டையே ஆக்கிரமிக்கும். நன்றாக வாழ வேண்டிய வயதில் கணவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் தன் பிழைப்புக்காக வீடுகளில் வேலை செய்யும் நாராயணியை நினைத்து கல்யாணியின் கண்கள் கலங்கின. நாராயணி அவர்கள் ஊர் பெண்தான், அப்பா அம்மா இல்லை. அவளுடைய சிறு வயதிலே ஒருவர் பின் ஒருவராக கண்ணை மூடிவிட்டனர். உள்ளூரிலே அவர் மாமா சந்தானம் இருந்தார். அவருக்கும் கஷ்டமான ஜீவனோபாயம்தான். ஆனாலும் அப்பா அம்மாவை இழந்து அழுது கொண்டு நிற்கும் நாராயணியை மற்றவர்களைப் போல அம்போ என்று விட்டுவிட அவர் மனம் விரும்பவில்லை. நாராயணியை அழைச்சிண்டு வந்து நம்ம கூட வச்சுக்கலாம் சாவித்திரி என்று தன் மனைவியிடம் கூறினார் சந்தானம். நம்ம குழந்தைகளோட குழந்தையா நாராயணி இருக்கட்டும் என்ற சாவித்திரி, வா நாராயணி என்று அவளை அன்போடு அழைத்து அணைத்து கொண்டாள். சந்தானத்தால் நாராயணியை படிக்க வைக்க முடியவில்லை. சமையல் வேலைக்கு சென்று நாலு காசு சம்பாதிக்கும் அவரால் அவர் குழந்தைகளையே சரிவர படிக்க வைக்க முடியவில்லை. அதை புரிந்து கொண்ட நாராயணி, மாமா நீங்கள் சமைக்க போகிற இடத்துக்கு நானும் வந்து கூட மாத உதவி செய்கிறேனே மாமா, உங்கள் கூட வேலை செய்கிற ஆட்களை ஒருத்தரை குறைச்சிக்கோங்க என்றாள். தாம் சமையல் செய்யும் வேலை வீடுகளுக்கு அவளையும் அழைத்து செல்வார் சந்தானம். அவளுக்காக மாதம் மாதம் ஒரு சிறு தொகையை வங்கியில் போட்டு வந்தார். பெரியவளாக ஆக ஆக சாம்பார், ரசம், மோர்க்குழம்பு, பிட்லா, கூட்டு, அவியல், கோசம்பரி, பாயசம், பச்சடி, ஆமாவடை, ஸ்வீட், அப்பளம், ஊறுகாய் எல்லாம் சுயமாக தானே இருபது முப்பது பேர் சாப்பிடும் அளவுக்கு தயாரிக்க கற்றுக்கொண்டாள் நாராயணி. அடுப்பில் சாம்பார், ரசம் கொதிக்கும் வாசலிருந்தே உப்பும் போதும் போதாது என்று சொல்கிற அளவுக்கு தேர்ந்து விட்டாள். உடல் வளர்ச்சியிலும் பாலையாக இருந்த அவள் பருவ குமரியாகிவிட்டாள். அவளை ஒரு சமையல் வேலைக்கு சந்தானம் அழைத்து சென்ற போது அவருக்கு லேசாக ஒரு தலை சுற்றல் வந்தது. அப்படியே சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்து விட்டார் அவர். மணிப்பிரசில் அவர் எப்போதும் கைவசம் வைத்திருக்கும் பிபி மாத்திரை அவர் வாயில் போட்டு அதை முழுங்க தண்ணீர் கொடுத்த நாராயணி, மாமா அப்படியே படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் சமையல் வேலையை கடகடவென முடிச்சிடுறேன் என்றாள். சொன்னபடியே ஓரிரு அவகாசத்துக்குள் எல்லா சமையலையும் முடித்து குழந்தைக்கு ஆயுச ஹோமம் முடிந்ததும் அந்த இடத்தை சுத்தம் செய்து வந்தவர்கள் சாப்பிட இலைகளும் போட்டுவிட்டாள் நாராயணி. வந்தவர்கள் அவளுடைய சுறுசுறுப்பை கண்டு அசந்து போயினர். அவள் சமைத்த சாப்பாட்டை சாப்பிட்டு பேஷ் பேஷ் என்றனர். அவர்களில் ஒருவர் கைலாசம், மற்றவர்கள் அவர் மனைவி பர்வதம், பிள்ளை குமரேஷ். பேசாம எங்க ஆத்துக்கு மருமகளா வந்துடியாமா, எவ்வளோ ருசியா சமைக்கிற என்றாள் பர்வதம். காசு பணம் வேண்டாமா, வாய்க்கு ரொம்ப ருசியா சமைக்கிற, அது போதும் என்றார் கைலாசம். புள்ளை குமரேசோ வரேன் சொல்லு என்பது போல நாராயணியை பார்த்தான். அப்போதுவே தலை சுற்றல் போய் எழுந்து உட்கார்ந்து விட்டார் சந்தானம். அங்கேயே தம் வறிய நிலையை அவர்களிடம் எடுத்து சொன்னார். கட்டியிருக்கிற புடவையோட மட்டும் வந்தா போதும் என்றனர் கைலாசமும் பர்வதமும். தம் சக்திக்கு ஏற்றபடி நாராயணிக்கும் குமரேஷ்க்கும் கல்யாணம் செய்து வைத்தார் சந்தானம். கணவன் வீட்டுக்கு சென்றாள் நாராயணி. புகுந்த வீட்டில் நாராயணி எப்படி இருக்கிறாள் என்று பார்க்க சென்றனர் சந்தானமும் சாவித்திரியும். நாராயணி கணவனுடன் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து சந்தோஷத்துடன் ஊரு திரும்பினார்.
ஆனால் சந்தோஷம் ஒரு மாதம் கூட நீடிக்கவில்லை. நாராயணியின் மாமியார் பர்வதம் பாத்ரூமில் சறுக்கி விழுந்து பின்தலை குழாயில் அடிபட்டு மண்டை உடைந்து இறந்து போனாள். சம்மந்தி அம்மாளின் காரியத்துக்கு சென்றுவிட்டு சந்தானமும் சாவித்திரியும் ஊர் திரும்பும்போது நாராயணியும் பலவந்தமாக அவளுடன் அனுப்பிவிட்டான் குமரேஷ். இவள் வந்த வேளை எங்க அம்மா போயிட்டா, இவ இங்க இருக்கக்கூடாது, இருந்தா எங்க அப்பாவையும் முழுங்கிடுவா என்றான் அவன். ஐந்து வருஷம் ஓடிவிட்டது. மாமாவும் காலமாகிவிட்டார். மாமி மற்றும் குழந்தைகளை காப்பாற்று பொறுப்பு நாராயணியின் தலை மீது விழுந்தது. ஆம்பளை சமையல்காரர்களைப் போல சமையல் தொழில் செய்ய முடியும் என்று நிரூபிக்க முயன்றாள் நாராயணி. ஆனால் கூட வேலை செய்தவர்களை அவளுக்கு குழி பறித்தனர். அவளிடம் பணம் போய் சேராமல் தாங்களே பறித்து கொண்டனர். தொழிலில் முன்னேற முடியாதபடி சங்கடத்தை உண்டு பண்ணினர். வீடுகளுக்கு சென்று வேலை செய்யும் நிலை உண்டாயிற்று நாராயணிக்கு. காலை வேளையில் இரண்டு வீடுகளில் சமைத்து போட வேலை தேடிக்கொண்டாள். கல்யாணி போன்ற வியாதிஸ்தர்களை முழுமையாக கவனிக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டாள். வீட்டில் ஸ்வீட் செய்து அதை சின்ன சின்ன கடைகளுக்கு சப்ளை செய்தாள். எல்லாமாக சேர்ந்து குடும்பத்தை சிரமமில்லாத நடத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டாள் நாராயணி. சார் சார் என்று வெளியிலிருந்து யாரோ கூப்பிடு குரல் கேட்டது கல்யாணிக்கு. மாமாவை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு நாராயணி. மாமா வெளியில போயிருக்கார், யார் கூப்பிடுறாங்கன்னு கொஞ்சம் பாரு என்றாள் கல்யாணி. போய் பார்த்தாள் நாராயணி. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. அங்கே குமரேஷ் நின்று கொண்டிருந்தான். இத்தனை வருஷங்களுக்கு பின் நான் இருக்கிறேனா சித்தானா என்று பார்க்க வந்திருக்கிறானா படுபாவி என்று எண்ணிக்கொண்டாள் நாராயணி. யாரு நாராயணி, உள்ள கூப்பிடு என்றாள் கல்யாணி. வாங்கோ என்று அவனை கூப்பிடவில்லை நாராயணி. உள்ளே திரும்பினாள். அவனும் பின்னாடியே வந்தான். உன் ஆம்பளையான் குமரேஷ் என்று அவனை பார்த்து வியந்த கல்யாணி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் கூட வச்சுக்கணும் வந்திருக்கியாப்பா என்று கேட்டாள். ஆமா மாமி, நாராயணி எங்க வீட்டுக்கு வந்த நேரம் சரியில்லை. எங்க அம்மாவை முழுங்கிட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையோ எங்க அப்பாவையோ முழுங்கிடுவான்னு நானே பயங்கரமா நினைச்சிட்டு அவளை தள்ளி வச்சுட்டேன். அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுட்டேன். அப்பா அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும், எவ்வளோ அழுதுருப்பா, எவ்வளோ கண்ணீர் விட்டிருப்பா. இன்பமாக கழிய வேண்டிய சின்ன வயசுக்கார ராத்திரியெல்லாம் எவ்வளோ துன்பமாக கழிஞ்சிருக்கும். அணியாமா ஒரு இளம் பெண்ணை வாழாவிட்டி என்கிற பெயரோட வாழ வச்சுட்டமேன்னு நான் வருந்தாத நாளே இல்லை என்று கண்களை துடைத்து கொண்டே கூறிய குமரேஷ் நாராயணிடம் திரும்பினான். என்ன மன்னிச்சிட நாராயணன்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்க நான் வரல, என் கூட வா, இனிமேலாவது சேர்ந்து வாழனா உன்னை கூப்பிட வரல. உன் வாழ்க்கை சிதற வச்ச என்ன நிற்கதியா வைக்கிட்ட என்ன மன்னிச்சு ஏற்றுக்கோன்னு கேட்டுட்டு நான் இப்போ இங்கே உன்கிட்ட வரல நாராயணி. உன்கிட்ட அப்படியெல்லாம் கேட்க எனக்கு யோகியதை இல்லை, அருகதை இல்லை. உன் கணவன் சொல்லிக்கவே எனக்கு தகுதி இல்லை.
பின்ன ஏன் வந்தீங்க என்று கேட்பது போல் அவனை பார்த்தாள் நாராயணி. அவள் கண்களில் அக்னி பிளம்பு தெரிந்தது. உன்னோட அஞ்சு வருஷ வாழ்க்கை வீணாயிட்டு நாராயணி. இது மாதிரி இன்னும் மிச்சம் இருக்கிற காலங்களும் வீணாக போயிடக்கூடாது. உன் சந்தோஷத்துக்கு புது வாழ்க்கைன்னா நம் கல்யாண பந்த குறுக்கே தடைக்கெல்லாம் இருக்கக்கூடாது. நீ வாழணும், சந்தோஷமா வாழணும். குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டு புது கணவரோட சந்தோஷமா வாழணும். அதுக்கு அதுக்கு என்னடாப்பா செய்ய போற? நாராயணியை அழைச்சிட்டு போய் உன் கூட வச்சுக்கதான் அவளை கூப்பிட நீ வந்திருக்கேன்னு நினைச்சேப்பா. என்னமோ புது கல்யாணம் புது கணவன் எல்லாம் என்னெல்லாமோ பேசுறியப்பா என்றாள் கல்யாணி ஆதங்கத்துடன். நாராயணி எங்க கல்யாண பந்தத்திலிருந்து சட்டப்பூர்வமாக விடுதலை செய்ய போறேன் மாமி. இந்த பாவியோட கல் நெஞ்சக்காரனோட அவ வாழ வேண்டாம் என்று தலையில் அடித்து கொண்டு அழுதான் குமரேஷ். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் என்றாள் நாராயணி தீர்க்கமாக. ஏன் நாராயணி? ஐயோ பாவம், இளம் பெண்ணோட வாழ்க்கை வீணா போறதே என்ற இரக்க குணத்தோட நீங்க இங்க வரல, இப்படியெல்லாம் பேசல. என் மேல உங்களுக்கு ரொம்பவும் அக்கறையும் இரக்கமும் உண்டாயிருக்கிற மாதிரி காட்டிட்டு என்கிட்ட விவகாரத்து வாங்கிட்டு போக என் சம்மதத்தை பெற மட்டும்தான் நீங்க வந்திருக்கிறீங்க. நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. அதுக்கு தடையா முதல் சம்சாரமா நான் இருக்கேன். என் மேல் இரக்கப்படுற மாதிரி நடிச்சு என்னை விவகாரத்து செய்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற தீர்மானத்தோட தான் ரொம்ப நல்ல மனுஷனாட்டம் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறீங்க. இதுக்கு நான் ஏமாற மாட்டேன். உங்களுக்கு தெரியாம உங்க நடவடிக்கையில அப்பப்ப கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் என்றாள் நாராயணி. நிஜமாவடி நாராயணி என்றாள் கல்யாணி. ஆமா மாமி, என்னை நெற்கதையை தவிக்க விட்டு இவர் இன்னொரு பெண்ணோட வாழனா எப்பவும் ஒரு தடையா இடைஞ்சலா காலம் பூராவும் இருப்பேன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனு பழைய பஞ்சாங்கம் படிக்கிற பெண் இல்லைன்னா என் வாழ்க்கையை நாராட்சியோட வாழ்க்கையை அனுபவிக்க விட மாட்டேன். எனக்கு வாழ்க்கையே இல்லாமல் போக செய்தவன் இவன். இவனுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வராமா இருக்க முதல் சம்சார என்ற அடையாளத்தோட இவனுடைய ஒவ்வொரு முயற்சியும் முறியடிப்பேன். முதல் பொண்டாட்டின்னு இவன் என் கழுத்துல கட்டின தாலியை காட்டி இவன் கல்யாணம் நடக்காம இவனை கலங்கடிப்பேன். பெண் என்பவள் ஆணின் இஷ்டத்துக்கெல்லாம் வளைந்து கொடுக்கிற பலவீனமான ஒரு ஜீவன் என்ற காலமெல்லாம் மலையேறி போச்சு. எனக்கு இல்லாமல் போன வாழ்க்கை, சந்தோஷம், குழந்தை குட்டியெல்லாம் இவனுக்கு இருக்கக்கூடாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண முடியும்னா அதே பெண்ணால அவனோட வாழ்க்கையும் நாசம் பண்ண முடியும் என்கிற இவனோட ஒவ்வொரு முயற்சியிலையும் தலையிட்டு காட்டுவேன். அது இவனை போன்ற ஆண்களுக்கு ஒரு பயத்தையும் புத்தியையும் கொடுக்கும். என்னை போன்ற அபலை பெண்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லைன்னு இவனை போன்ற அயோக்கியர்கள் வேஷதாரிகள் உணரணும் என்று மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க நாராயணி உணர்ச்சி வசப்பட்டு படபட பேசிய போதுதான் அணிந்து வந்த முகமுடியை இந்த நாராயணி கிளி கிளி என்று கிழித்து விட்டாளே என்பது போல தலையை குனிந்து திரும்பி சென்றான் குமரேஷ். பெண்குலம் முன்னேற நீ ஒருத்தி போதுண்டி நாராயணி. நிறைய பேர் கிளர்ந்து எழுந்து புருஷ கொடுமைக்கு எதிராக போராட முன் வரணும் என்றாள் கல்யாணி ஆவேசமாக.